அன்பர்களுக்கு வணக்கம். திருக்கடையூர் அபிராமி அம்மனை பற்றி அபிராமி பட்டரால் பாடப்பட்டது தான் அபிராமி அந்தாதி. ஒரு பாடலோட கடைசி சொல் அடுத்த பாடலோட முதல் சொல்லாக வருவது தான் அபிராமி அந்தாதி. வறுமை ஒழிய அபிராமி அந்தாதியில் இந்த பாட்டு தாங்க படிக்கணும். அயன் அளந்தபடி இரு நாழி கொண்டு அண்டமெல்லாம் உய்ய அறம் செய்யும் உன்னையும் போற்றி ஒருவர் தம்பால் செய்ய பசுந்தமிழ் பாமாலையும் கொண்டு சென்று பொய்யும் மெய்யும் இயம்ப வைத்தாய் இதுவோ உந்தன் மெய்யருளே. நம்மளோட வறுமை நீங்க, கஷ்டம் குறைய நம்ம அபிராமி அந்தாதியில் இந்த பாட்டு தாங்க படிக்கணும். இந்த பாடல் நம்ம படித்து வர நம்மளோட வறுமையெல்லாம் படிப்படியாக குறைஞ்சிருங்க. நஞ்சையே அமுதமாக மாற்றிய இறைவனுக்கு நம்மளோட வறுமையை மாற்ற எவ்வளோ நேரம் ஆகும்? நம்பிக்கையோடு இறைவனை வேண்டுங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.